வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்று நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைப்பு வெள்ளை காக்கா. எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற, சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் என்பார் வேதாத்ரி மகரிஷி. வேதாத்ரி மகரிஷி அவர்களால் வடிவமைக்கப்பட்ட மனவளக்கலையின் நோக்கம் அனைவருமே உயிரறிவை உள்ளுணர்வாய் பெற்று துன்பம் தராத செயல்களை செய்து இன்பமாக வாழ வேண்டும் என்பதாகும். அவர் கூறிய கடவுள் பற்றிய கருத்துக்களை நாமே சிந்தித்து அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தவ முறைகளையும் அகத்தாய்வு முறைகளையும் வகுத்து கொடுத்துள்ளார். அவ்வாறு நாம் தவமும் தற்சோதனையும் செய்யாமலோ சிந்திக்காமலோ அறிந்து கொள்ள முற்பட்டால் என்ன ஆகும் என்பதனை ஒரு கதையின் மூலம் அறிந்து கொள்ளலாம். நகைச்சுவையாக, சுந்தரி அப்படின்னு ஒரு பெண் இருந்தாள். இவளிடம் எந்த விஷயமும் தங்காது. எந்த விஷயத்தையும் உடனே எல்லோரிடமும் போய் சொல்லிவிட வேண்டும் என்று துடியாய் துடிப்பாள். அப்படி ஒரு சுபாவம் அவளுக்கு. இந்த சுபாவம் அவள் கணவன் அருணுக்கும் பிடிக்கவில்லைதான். வேறு என்ன செய்ய, கல்யாணம் பண்ணியாகிவிட்டதே, பொறுத்துத்தான் போக வேண்டும் இல்லையா? ஒரு நாள் அருண் சுந்தரியிடம், அந்த காக்காவை பாரேன், வெள்ளை சுவற்றிலே எப்படி உட்கார்ந்துருக்குன்னு பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்குல்ல, இதை யார்ட்டையும் சொல்லிடாதம்மா என்று கூறினான். இதெல்லாம் ஒரு விஷயமா, எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே அப்படின்னு அவள் வாய் சொன்னாலும் உடனே வெளியில் போய் எல்லார்ட்டையும் சொல்லணும் அப்படின்னு அவளுக்கு தோணுச்சு. கணவன் வெளியில் சென்றதும் பக்கத்து வீட்டு சத்யாவிடம் சொல்ல ஓடினாள். சத்யா சத்யா, இன்னைக்கு காலையில் ஒரு காக்கா கருங்கருன்னு வெள்ளை சுவற்றில் உட்கார்ந்து இருந்துச்சு. என்னோட வீட்டுக்காரர் இது ஒரு விஷயம்னு சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் இதை யார்ட்டையும் சொல்லாத அப்படின்னு வேற சொல்கிறார். லூஸாக இருப்பாரோ? காக்கா என்ன பெரிய அதிசயமா, அதை போய் பெருசாக சொல்கிறார். சொல்லிவிட்டு இதை யார்ட்டையும் சொல்லிடாத அப்படின்னு வேற சொல்கிறார். என்ன மனுஷனோ, நீ யார்ட்டையும் சொல்லிடாதம்மா என்று கூறினாள்.
சுந்தரி சுந்தரி கிளம்பியதும் சத்யா விமலாவுக்கு கால் பண்ணி பேசினாள். ஒரு காக்கா சுந்தரி வீட்டுக்கு வந்திருக்கான். அது பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருக்கான். அதோட ரெக்கையெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கான். கலர் கூட வித்தியாசமாக இருக்கான். சரி சரி போனை வச்சிட்றேன், உனக்கு நிறையா வேலை இருக்கும், எனக்கு எதுக்கு வம்பு என்று சொல்லி ஃபோனை கட் பண்ணிவிட்டார். இதை கேட்டதும் விமலா அப்படியே யோசிக்க ஆரம்பிச்சிட்டா. அந்த சுந்தரிக்கு என்ன என்னாச்சு? அவளுக்கு அவ்வளோ பெரிய அதிர்ஷ்டமா? காக்கா ரூபத்தில் வந்திருக்கா. இன்னைக்கு நைட்டில் அவளுக்கு புதையல் கிடைக்க போகுது போல். ம், நமக்கு அந்த வாய்ப்பு இல்லை என நினைத்து கொண்டு கிருஷ்ணாவிடம் போய் கூறினாள். கிருஷ்ணா அவளது கணவர் ஏதோ படித்து கொண்டிருந்தான். இந்த செய்தியை சொன்னதும் படிக்கிறதை நிறுத்திட்டு கிருஷ்ணாவும் சிந்திக்க ஆரம்பித்தான். அருண் வீட்டு சுவத்து மேலே வெள்ளை காக்காவா? நம்ப முடியலையே, ரெக்க வேற ரொம்ப பெருசாக இருந்துச்சாமே, புதையல் வேற கிடைக்கும்லாம் சொல்கிறாங்க. சரி, பணம் கிணம் நமக்கு கிடைக்கலனா கூட பரவாயில்ல, பரிசாவது நமக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு நினச்ச கிருஷ்ணா உடனே காவல் நிலையத்தில் போய் புகார் பண்ணான். இன்ஸ்பெக்டர் சார், அருண் வீட்டில் இன்றிரவு என்னவோ நடக்கும் போகிறது, அது என்னன்னு தெரியல, நீங்களே விசாரித்து தெரிஞ்சுக்கோங்க. ஏதோ வெள்ளைக்காக்கன்றாங்க, புதையல்ன்றாங்க என்று சொல்லி புகார் செய்தான். காவல்துறையினரும் ஆய்வு நடத்திவிட்டு செய்தி பொய்யானது என உறுதி செய்தனர். வதந்திகளை பரப்பியவர்களை எச்சரித்து அபராதமும் விதித்தனர். இது போன்ற செய்திகளை இனிமேல் வதந்தியாக பரப்பாதீர்கள், எந்த செய்தியும் வதந்தியாக பரப்பாதீர்கள் என்று கூறினார்கள். பார்த்தீர்களா சிந்திக்காமல் செய்ததின் விளைவை? ஆனால் வேதாத்ரி மகரிஷி சிறு வயது முதலே, அதாவது குழந்தையாக இருக்கும்போதே சிந்திக்க தொடங்கிவிட்டார். தனது தாய் தந்தையரிடம் நிறைய கேள்விகள் கேட்டார். அவரது தாய் தந்தையர் அவருடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறினர். அவரது தந்தையோ முருகனே தமக்கு குழந்தையாக பிறந்து விட்டதாக எண்ணி பூரிப்பு அடைந்தார். மகரிஷியின் தாய் தைப்பொங்கல் அன்று அடை சுட்டு சூரியனுக்கு படைத்தார். அந்த அடையில் உப்பில்லை. ஏம்மா அடையில் உப்பு போடாமல் சுட்டிருக்கீங்க, உப்பு போட மறந்துட்டீங்களா என மகரிஷி கேட்டார். அதற்கு அம்மா கூறினார், இல்லப்பா, உப்பு போடக்கூடாது, இது சாஸ்திரம் என்று கூறினார். அதற்கு மகரிஷி, நமது குடும்பத்தில் எப்போதோ ஒரு மாமியார் மறதியாக உப்பு போடாமல் சமைத்திருப்பார். மருமகள் ஏன் த உப்பு போடல அப்படின்னு கேட்டிருப்பா. உடனே மாமியார் சமாளித்து கொண்டு, இல்லைம்மா உப்பெல்லாம் போடக்கூடாது, இது சாஸ்திரம், உப்பு போடாமத்தான் சமைச்சு படையல் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பா. உடனே மருமகளும் அதை நம்பிக்கொண்டு தொடர்ந்து அதை வழக்கமாக்கி இருப்பார். இப்படித்தான் இந்த வழக்கம் வந்திருக்குமா என்று நகைச்சுவையாக பதிலளித்தார். அவர் சிந்திக்க தெரிந்த மதி மனிதர். அதனால் அவர் சிந்தித்தார் இல்லையா? அதனால் அவருக்கு தெளிவும் கிடைத்தது. மனவளக்கலை என்னும் அரிய பொக்கிஷமும் நமக்கு கிடைத்தது. அந்த பொக்கிஷத்தை வைத்துக்கொண்டு நாம் சிந்தித்து வாழ்வில் வளம் பெறுவோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரி அமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.